இது வந்து நாகலிங்க மரம். இது அவர் வாங்கின போதுல இருந்தே இந்த மரம் இருக்கு இங்க.
ஓகே.
மிக பழமையான மரம். அந்த மரம் வந்து பொட்டானிக்கலியே அது வந்து ஒரு மிக சக்தி வாய்ந்த மரம். இந்த ஒரு பூ எடுத்து பாத்தீங்கன்னா லிங்கம் மாதிரி சொல்லுவாங்க உள்ள, அது மேல இருக்கு இப்ப.
அந்த நறுமணம் ஒண்ணு, லிங்கம் மாதிரி, ஆ, அதான்.
அண்ட் அது வருஷம் ஃபுல்லா வந்து இலை இருக்கும், டக்குன்னு கொட்டும், உடனே வந்துரும்.
ஆ.
So evergreen tree. So இது வந்து ஆ ஸ்மெல் இருக்கும்.
அந்த ஒரு ஸ்மெல் ஒண்ணு இருக்கும் இல்லைங்களா? அது நாங்க ரொம்ப நல்லா.
சிவனுக்கே ரொம்ப ஒரு உகந்த இது. இதை பத்தின ஒரு இது சொல்றாங்க என்னன்னா, இதை போட்டு பூஜிக்கிறவங்க வந்து எப்பவுமே வந்து டீச்சர்ஸா இருப்பாங்க அவங்க அப்படிங்கிற ஒரு தாட் சொல்றாங்க.
ஓ!
அது மேபி இவரோட விஷயத்துல அது ரொம்ப கரெக்டா இருந்தது.
மாஸ்டர் அவரு.
ஏன்னா அம்மா இதை வச்சுதானே டெய்லியே பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. பிளாட்ஸா இது ப்ரமோட் பண்ணும் பொழுது இந்த மரத்தை வெட்டிடலாம்னு சொல்லி பில்டர் கேட்டபோது வேண்டாம், அது இருந்தாதான் நான் கொடுப்பேன், இடத்தையே கொடுப்பேன்னு சொல்லிட்டார். ஸோ அந்த மரம் இன்னும் ஆமா
அதுவுமே அப்பாவோட முடிவு தான். சோ அது அப்பாவோட மறைவுக்கு அப்புறம் நீங்களுமே இதை அப்படியே வ- வளர்த்துட்டு இருக்கீங்க.
ஆமா அப்படியே ஆமா. உம் நம்ம வளரவே வேணாம், அது அது தானா வளர்ற மரம்.
<laughs> ஆமா, எவ்வளவு பூத்து குலுங்குது இப்பயே.
ஆமா, சென்னையிலேயே மிக சில வீடுகள்ல தான் இந்த மரம் இருக்கு.
ஆமா. ஓ!